Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். அப்படி நாள் மகிழ்ச்சியாக இல்லை அப்படின்னா இப்போ நான் சொல்கிற இந்த பரிகார முறையை நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிர தசை கன்ஃபார்ம். ஏன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனை வசியம் செய்யக்கூடிய சர்க்கரை பரிகாரத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ சுக்கிரனை வசியம் செய்து தரக்கூடிய அந்த சர்க்கரை பரிகாரத்தை இப்போ செஞ்சீங்கன்னா நான் சொன்ன அந்த குட் லக் கண்டிப்பாக உங்களோட நிலைச்சிருக்கும். ஸோ அது என்ன சர்க்கரை பரிகாரம் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். பொதுவாக வந்து சுக்கிரனுடைய திசை நமக்கு இருக்குது, சுக்கிரன் அடிச்சிட்டாண்டா அவனுக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறதெல்லாம் வந்து அவங்களுக்கு செல்வம், பணம், பொருள் எல்லாமே வந்து செழித்து வரும், அப்படியே நல்லா கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போ கொட்டி இருக்கு அப்படின்றவங்கள பார்த்து தான் அப்படி சொல்லுவாங்க. இனிமேலேருந்து அவனுக்கு சுக்கிர திசை தான்ப்பா, இனிமேல் அவன் கஷ்டமே பட மாட்டான், அவ்வளோ பணம் கொட்ட போகுது பாரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு சிலருக்கு வந்து அவங்களுடைய ராசி கட்டம் சார்ந்து சுக்கிர திசை அப்படின்றத அடிக்கிறது நிச்சயமாக உண்டு. அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் இருந்துட்டு போகும். பட் நாமெல்லாம் என்ன பண்ணுறது, நமக்கு சுக்கிர தசை வேணும்ல, நமக்கு சுக்கிரனுடைய கண் பார்வை கொஞ்சமாவது நம்ம கிட்ட பார்க்கணும் இல்லையா, இந்த சுக்கிரனை வசியப்படுத்தி எடுக்கணும் இல்லையா? அதற்காக ஒரு எளிமையான வழிமுறை தான் நான் சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை நீங்க பின்பற்றுறீங்க அப்படின்னா அப்பப்போ உங்களுக்கு சுக்கிர தசை அடிக்க தான் போகுது, நிறைய குட் லக்ஸ் உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. உங்களுடைய பாசிட்டிவிட்டியான அந்த எண்ணங்கள் அப்படியே உங்க கை மேல பலனா வந்து இருக்க போகுது. அதற்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒயிட் சுகர் பயன்படுத்துகிறோம் இல்லையா, வெள்ளை சர்க்கரை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இந்த வெண்மை அப்படின்னாலே அது வந்து சுக்கிரனை குறிக்கக்கூடியதாக தான் இருக்கும். வெண்மை நிறம்ன்றதே சுக்கிரனை குறிக்கக்கூடியதாக தான் இருக்கும். அதனால அந்த சர்க்கரையை எடுக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய கரண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பூன் பார்த்தீங்கன்னா உடன் ஸ்பூன் நம்ம பயன்படுத்துவோம், இல்லைன்னா எவர் சில்வரில் பயன்படுத்துவோம். இப்போலாம் எல்லா இடத்துலையும் பிளாஸ்டிக் வந்துருச்சு, பிளாஸ்டிக்கையுமே பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஸ்பூன்ஸை எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த வெண்ணிற சர்க்கரையை எடுக்கிறதுக்கான ஸ்பூனை வெள்ளி ஸ்பூனாக மாற்றுங்க. சின்னதாக கூட இப்போ வெள்ளி ஸ்பூன்லாம் வந்து கிடைக்குது. நிறைய பேர் வீட்டில் இருக்கும், நீங்கள் எடுத்து மேலே போட்டு பத்திரமா வச்சுருப்பீங்க, இல்லை பீரோக்குள்ளே பத்திரமா வச்சுருப்பீங்க. அந்த ஸ்பூனை எடுத்து இந்த வெண் சர்க்கரை எடுப்பதற்கு பயன்படுத்துங்க. ஸோ நீங்கள் காலையில் காஃபியோ டீயோ பாலோ பூஸ்டோ இல்லை எந்த ஒரு இனிப்பு பொருளோ செய்யும் பொழுது அந்த சர்க்கரையை எடுக்கிறதுக்கு அந்த வெள்ளியை பயன்படுத்தும் பொழுது அந்த வெள்ளியை பார்க்கும்போதே சுக்கிரனுடைய நினப்பு நமக்கு வரும் இல்லையா? சுக்கிரனை நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கான ஒரு வழிமுறை தான். ஸோ அந்த சர்க்கரையை எடுக்கிறதுக்கு வெள்ளி ஸ்பூனை பயன்படுத்தி எடுத்து காஃபி குடிச்சு தினமுமே அந்த ஸ்பூனை நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி வச்சுட்டு வாங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு அந்த ஸ்பூனினுடைய த இதை மாற்றிட்டீங்கன்னா, வெள்ளியாக மாற்றிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் எண்ணத்துலேயுமே மாற்றம் வரும். எப்போவுமே சுக்கிரனை நம்ம வந்து நினைக்கிற மாதிரியே வந்துடும். ஸோ இது ஒன்று மட்டும்தானா? நிச்சயமாக கிடையாது. நம்ம சாப்பிடக்கூடிய தட்டு இருக்கு இல்லையா, அதை கூட வெள்ளித்தட்டு இருந்ததுன்னா பயன்படுத்தலாம். இல்லை நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம் அப்படின்னும் போது வெள்ளி கிண்ணம் இருந்ததுன்னா பயன்படுத்தலாம். இல்லை அவ்வளோ பெருசு பயன்படுத்த முடியாது அப்படின்னா பால் இதெல்லாம் அருந்துறதுக்கு நம்ம வெள்ளி டம்ளர், தண்ணீர் அருந்துவதுக்கு கூட வெள்ளி டம்ளரை நம்ம பயன்படுத்தலாம். இந்த பயன்படுத்தக்கூடிய வெசல்ஸ் எல்லாமே வந்து வெள்ளி பொருட்களாக நம்ம பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்க. சுக்கிரனுடைய பார்வை நம்ம மேலே விழுந்துக்கிட்டே இருக்கும், நம்ம பார்வை சுக்கிரன் மேலே விழுந்துக்கிட்டே இருக்கும். அதனால நமக்கு வந்து எல்லாமே வந்து குட் லக்காக அமையும். இதெல்லாம் வந்து இப்போ புதுசாக சொல்கிற விஷயமே கிடையாது. அந்த காலகட்டத்திலலாம் ஒரு வீட்டில் குழந்தை பிறக்குது அப்படின்னும் பொழுது அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய அந்த கிண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவுமே வெள்ளி கிண்ணியாக தான் இருக்கும். பால் சாதம் கொடுக்கறதுமே வெள்ளி கிண்ணத்துல தான் கொடுப்பாங்க. அந்த குழந்தைக்கு வந்து ஃபஸ்ட்டு கொடுக்கக்கூடிய அந்த உணவுமே வெள்ளி ஸ்பூனில் எடுத்து தான் ஊட்டி விடுவாங்க. ஸோ குழந்தையிலிருந்தே அந்த குழந்தைக்கு வந்து செல்வ வளத்தோட வளமையும் செழுமையுமா வளரணும் அப்படின்றதுக்காகவே அந்த வெள்ளி பொருள்களை வந்து பயன்படுத்திக்கிட்டே வந்தாங்க. இன்னும் சொல்லணும்னா நம்மளுடைய பூஜை அறையில கூட வெள்ளி பொருட்களை தான் நம்ம வந்து பூஜை பொருட்கள் பயன்படுத்திட்டு வந்தோம். வெள்ளியினால செஞ்ச பூஜை பொருட்களை தான் பயன்படுத்திக்கிட்டு வந்துட்டு இருந்தோம். இந்த வெள்ளியை பார்க்க பார்க்க சுக்கிரன் வந்து நம்ம வீட்டில் தங்குவாரு அப்படின்றதுக்காக தான் இந்த வெள்ளியை வந்து நம்ம வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம். விளக்கு கூட வெள்ளி விளக்கு கூட நம்ம ஏற்றிருக்கிறோம். ஆனால் இப்போ வெள்ளி தங்கம் இதெல்லாம் விற்கிற விலைக்கு இதெல்லாம் செய்ய முடியுமான்னு கேட்கக்கூடியவங்க இந்த சர்க்கரை பரிகாரத்தை மட்டுமாவது வெள்ளி ஸ்பூனில் எடுத்து பயன்படுத்துகிற மாதிரி நீங்கள் பின்பற்றுங்க. இல்லையா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வெள்ளி குங்குமச்சிமிழ் இருக்கும், எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஆனால் அதை நம்ம பயன்படுத்தவே மாட்டோம். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வீட்டில் சுப நிகழ்வு நடக்குது, யாரையாவது வீட்டில் போய் நம்ம இன்வைட் பண்ண போகிறோம் அப்படின்னும் பொழுது தான் அந்த வெள்ளி குங்குமச்சிமிழை உள்ளேந்து நம்ம எடுப்போம். அப்படி செய்யாமல் அந்த வெள்ளி குங்குமச்சிமிழை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு குங்குமத்தை அதில் போட்டு தினம் தினம் அந்த வெள்ளியை பார்த்து அதிலிருந்து அந்த குங்குமத்தை எடுத்து இட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக அந்த வெள்ளியினுடைய அம்சம் சுக்கிரனுடைய பார்வையாக நம்ம மேல விழும். அது விழ விழ நம்மளுக்கு அந்த சுக்கிர திசை அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இப்படி பார்க்கும் இடங்களிலெல்லாம் வெள்ளி வெள்ளியை உணர்த்தக்கூடிய பொருள்களாக நம்ம பயன்படுத்த பயன்படுத்த சுக்கிரனை வசியம் செய்ய முடியும். அந்த வசியத்தை ரொம்ப எளிமையான முறையில் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சர்க்கரை பரிகாரத்தை சொல்லியிருக்கேன். யார் வீட்டிலலாம் இப்போ வெள்ளி ஸ்பூன் இருக்கோ கண்டிப்பாக இந்த சர்க்கரை பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். ஸ்பூன் இந்த உடன் ஸ்பூன் அந்த ஸ்பூன் எடுத்து போட்டுட்டு வெள்ளி ஸ்பூனை எடுத்து போட்டு பயன்படுத்த போறீங்க, அவ்வளோதான். செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிர தசை அடிக்க தான் போகுது. குட்டி குட்டியான குட் லக்ஸ்லாம் உங்களுக்கு கூடிய விரைவில் வரதான் போகுது. இதை பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ண தான் போறீங்க. மறக்காமல் இந்த சுக்கிரனை வசியப்படுத்தக்கூடிய இந்த வெள்ளி பரிகாரத்தை செஞ்சு பார்த்துட்டு பலனடைஞ்சிட்டு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. இது மாதிரி உங்கள் வீட்டில் ஏதேனும் நடந்திருக்கு நிகழ்ந்திருக்கு அப்படின்னாலும் அதையுமே எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையில் எப்போவுமே சுக்கிர தசை அடிக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய விஜே ஆர்த்தி விலாகினுடைய அஃபிஷியல் பேஜ் ஆகிய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், மோஜையுமே ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி சூப்பரான குறிப்போடு அடுத்த பதிவிலும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.